அடுத்தது வந்து நம்ம பார்க்க போறது மேடம் டாக்டர் விஜயலட்சுமி மாசிலாமணி. இவங்க வந்து எனக்கு அவங்க சவுதியில இருந்திருக்காங்க. என்னோட சவுதி ஃப்ரெண்ட் நண்பர் தான் இவங்களை அறிமுகப்படுத்தினாரு. இவங்க ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளரும் கூட. இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க எழுத்து சிற்பி டாக்டர் விஜயலட்சுமி அப்படின்ற பட்டத்தோட வராங்க. ஒரு சிறந்த எழுத்தாளர், கவிஞர், பேச்சாளர், மகளிர் நல அமைப்பாளர், சமூக சேவகர், பல்வேறு எழுத்து தளங்களில் பயணிக்கிறவர், பன்முக படைப்பாளி. இவங்க வந்து வளைகுடா போரில் நான் என்ற ஒரு நூலை எழுதியிருக்காங்க. அது ஆங்கிலத்திலையும் எழுதியிருக்காங்க, மொழிபெயர்த்திருக்காங்க. அவங்க தான் நம்மிடையே பேச போறாங்க இன்றைக்கு. விஜயலட்சுமி மேடம், விஜயலட்சுமி மாசிலாமணி மேடம், நீங்க உங்க உரையை தரணும். மேடம் இருக்கீங்களா? உங்க மைக் ஆன் பண்ணுங்க.
சார் அன்மியூட் பண்ணணும், அவங்க மைக் மியூட்ல.
பண்ணிட்டாங்க, பேசுங்க.
அனைவருக்கும் என் நந்தவன சொற்பூக்களை தெளித்து மாலை நேர மகரந்த வணக்கங்களை கூறிக்கொள்கின்றேன். Mind your mind அமைப்பின் தலைவர், சொல்லாளர், இன்றுதான் அவரை நான் வீடியோவிலே பார்க்கின்றேன். நேரிலே நிறைய நேரம் பேசி இருந்தாலும் என் பயணங்களை பற்றி ஒரு நல்ல ஒரு பேச்சை பேசுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுதெல்லாம் எனக்கு நேரம் கிடைக்கவில்லை என்று சொல்லுவதற்கில்லை, அமையவில்லை. இப்பொழுது அருமையாக அவர் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் என்ற தலைப்பை பார்த்த உடனேயே அவர் கேட்டதும் நான் அதற்காக அதை ஏற்றுக்கொண்டு இங்கே உங்களோடு இருக்கின்றேன். இதுவரை எனக்கு முன் பேசியவர்களெல்லாம் மிக அருமையாக பேசினார்கள். வாழ்க்கையில் அவர்கள் அனுபவித்தவற்றை பற்றியும் அவர்களுக்குள் எப்படி ஒரு சொல், எப்படி பாரதி சொல்லுவான் அல்லவா, மந்திரம் போல வேண்டுமடா சொல்லின்பம் என்று, அதை போல அவர்கள் எல்லாம் பேசினார்கள். அவர்களுக்குள் இருந்த சொல் அனுபவங்களை எல்லாம் பற்றி பேசினார்கள். நான் ஒரு சிறு கவிதையை படித்துவிட்டு பின்னர் என்னுடைய தலைப்புக்குள் சொல்லுகின்றேன். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அன்பின் அடிநாதம் சொல்லின் பெருநாதம். செயலின் வடிவமே அன்பின் அடிநாதம். சொல்லின் செல்வர் நீயானால் நின்னை சேரும் சிறப்பு. நற்சொல் உள்ளத்தில் விதை, நல்ல சொல்லை உள்ளத்தில் விதை, ஊற்றெடுக்கும் அன்பு சுனை. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். சொல் சில நேரம் விருந்தாய், சொல் சில நேரம் விருந்தாய், சொல் பல நேரங்கள் மருந்தாய்.
விருந்தும் மருந்தும் அளவாயிருந்தால் வாழ்க்கை மணம் வீசும். விருந்தும் மருந்தும் அளவாயிருந்தால் வாழ்க்கை மணம் வீசும். இன்சொல் மிகுந்தால் இன்பம், கடுஞ்சொல் உயர்ந்தால் துன்பம். கணக்காய் நீயும் சொல்லாடு, கனிவாய் வாழ்வில் முன்னேறு, சொல்லுக சொல்லை அமிழ்தாய் என்ற ஒரு சிறு கவிதை வரிகளோடு நான் என்னுடைய தலைப்புக்குள் செல்லுகின்றேன். சொல்லும் வெல்லும், ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் என்ற என்னுடைய தலைப்பிற்குள் போகும் பொழுது நான் இலக்கியங்களையும் இதிகாசங்களையும் ஐம்பெரும் காப்பியங்களுக்குள்ளும் சென்று வந்தேன். என்னுடைய அனுபவங்களையும் நான் எடுத்துக்கொண்டேன். இவற்றிலெல்லாம் பொதிந்து கிடந்த அந்த அடிவேரின் அர்த்தத்தை மிக சிறிதளவு உணர்ந்தேன். உணர்ந்த பொழுதுதான் தெரிந்தது கடலளவான உண்மை பொருள்கள் அதற்குள்ளே அடங்கி இருப்பது. எனது எண்ண ஓட்டங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வருகின்றேன். இப்பொழுது இவர்கள் எனக்கு முன்னர் பேசியவர்களெல்லாம் வாழ்க்கையிலே சிலப்பதிகாரத்தை பெற்று பேசினார்கள், எல்லாம் பேசினார்கள். நான் எங்கே வருகிறேன் என்றால், என்னை பொறுத்தவரை ஒரு சொல் யாரை எப்படி முன்னுக்கு கொண்டு வரும், எப்படி அவருடைய வரலாற்றையே அமைக்க வல்லது என்பதை பற்றி பேச வந்திருக்கின்றேன். ஏனென்றால் இதுவரை 100 ஆண்டுகள், சாரி ஒரு நிமிஷம் சார், 100 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு பெண் என்பவள் எப்படி நம் கர்ப்பப்பைக்குள் ஒரு சிறு கரு உருண்டு புரண்டு ஒரு குழந்தையாக வெளிப்படுகிறதோ அதே போல பெண் வந்து உயர்ந்து வந்துவிட்டாள். அப்படிப்பட்ட வந்த பெண்கள் ஒரு சொல்லால் எப்படி உயர்ந்து நிற்கின்றார்கள். அங்கே சொன்னான் மகாகவி பாரதி, என்ன சொன்னான்? பட்டங்கள் ஆளவும் சட்டங்கள் செய்யவும் பாரினில் பெண்கள் படைக்க வந்தோன்னு சொன்னான். அதோடு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா இன்னைக்கு பட்டங்களும் ஆண்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஆனாலும் பள்ளிக்கூடம் எங்கெங்கெல்லாம் போய் எல்லா விதமான நன்மைகளையும் செய்துவிட்டு வந்த பெண்கள் குடும்பத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களே அவர்களை மட்டம் தட்டி பேசுவதை நான் பலவாறு அறிந்து கொண்டேன். அந்த சமயத்திலே தான் நான் அவர்களுடைய திறமையை வளர்க்க வேண்டும் என்பதற்காக சூரிய தென்றல் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினேன். அதுல எப்படின்னா, அடுப்பு சோறு கூட கிளறினால்தான் வேகும், அப்படியே அறிவு, அப்படியே திறமை என்பதை பெண்களுக்கெல்லாம் உணர்த்தி கொண்டு சொல் எனக்கு தெரிந்த வகையிலே அவர்களை சொல்லால் முன்னேறு முன்னேறு என்று முன்னேற்றி கொண்டிருக்கின்றேன். பெண்களை மட்டுமல்ல, வளரக்கூடிய மாணவர்களையும். எப்படின்னா, அன்று பிறந்த கன்று கூட நாட்கால் பரப்பி தாய்மடி நோக்கி நாவால் நெக்கி பாலை நன்றாய் குடிக்கிறது இல்லையா? நம்ம ஆறறிவு படைத்த பெண்கள், பெண்களும் சரி மற்றவர்களும் சரி, ஆறு அறிவு படைத்த மனிதா, உங்களுக்குள்ள என்ன தயக்கம், எழுந்திரிங்க வாங்க என்று ஒரு மந்திர சொல்லை சொல்வதற்கு நான் துணிந்து விட்டேன். அதுக்கு என்ன காரணம்னா, நானும் என்னை பத்தி சொல்லணும் அப்படின்னா, தலைமைச் செயலகத்துல பணியாற்றிட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த பணியை விட வேண்டிய, ஏன்னா வெளிநாட்டு மோகம் என்னை இழுத்து விட்டது. இப்ப நீங்க சொன்னீங்களே வளைகுடா போரில் நான் என்று, அப்போ அந்த போர் நடந்த சமயம் நாங்கள் அந்த லிபியா, அந்த சவுதி அரேபியா நாட்டிலே நாங்கள் அங்கு சென்று மாட்டிக்கொண்டோம். இதோ இதுதான் வளைகுடா போரில் நான் என்ற இந்த புத்தகம். அந்த சமயத்திலே நாங்கள் அங்கே மாட்டிக்கொண்ட பொழுது எங்களுக்கு துணிச்சலாக இருந்தது ஒரே ஒரு சொல்தான், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சம் என்பதில்லையே அப்படிங்கிற ஒரு மகாகவி பாரதியாருடைய அந்த வார்த்தைகள் தான் எங்களை அந்த போர்க்காலத்துல நிமிர்ந்து நின்று அந்த ஸ்கட் மிசைல்ஸ் எல்லாம் மேலேயும் கீழேயும் போயிட்டு இருக்கு. அந்த சமயத்துல எங்களுக்குள்ள ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தினது மகாகவி பாரதியினுடைய ஒரு சொல் தான். இதே போன்றுதான் மற்றவர்களுக்கும் இந்த ஒரு சொல்லானது பல வகைகளை உதவும் என்பதற்காக நான் என்ன பண்ணேன்னா, வளமான வாழ்க்கை வாழணும்னா எல்லோரும் நீங்க உங்களுடைய கவலைகளை பற்றியோ உங்களுக்கு ஏற்பட்டுள்ள திறமைகளை உங்களுக்கு ஏற்பட்டுள்ள தீயவைகளை பற்றியோ நினைக்காதீர்கள். உங்களுக்கு எது கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, உங்களுக்குள்ள திறமைகள் என்னவோ, உங்களுக்குள்ள சக்தி என்னவோ, அதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, வளமான வாழ்க்கைக்கு உங்களை நீங்க அறிஞ்சுக்கணும். நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரிலாம் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் இப்ப ஒரு சொல் வெல்லும்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த சொல் வெல்லுங்கிறதுக்கு என்னன்னா, என்னுடைய மகனுக்கு ஒரு தடவை நான் ஒரு ஒரு இந்த ஒரு வார்த்தையை நான் எழுதினேன். என்னன்னா, அவன் அமெரிக்காவுக்கு போயாச்சு, நல்லா படிச்சாச்சு, போயாச்சு. போனதுக்கு அப்புறம் அவனுக்கு என்னன்னா ஒரு தொழிலதிபர் ஆக வேண்டும், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். உதவினா அமெரிக்காவிற்கு சென்று தன்னுடைய கல்வியை பயன்படுத்தி கொண்டு உள்ள இங்கே இந்தியாவில் உள்ள மாணவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகவே ஒரு தொழிலதிபர் ஆக வேண்டும் என்பதற்காக அவன் முயற்சி செய்து அவன் அப்போது இருந்த வேலையை விட்டுவிட்டான். பிறகு பல காலம் கொஞ்சம் தத்தளிப்பு ஏற்பட்டது. அப்பொழுது நான் எழுதினேன், துணிந்து செல்.
வெற்றி நிச்சயம். இந்த ஒரு துணிந்து செல், வெற்றி நிச்சயம். இதை இப்பொழுதும் என் மகன் அவனுடைய டேபிள் வைத்திருக்கான். ஏன்னா இந்த ஒரு வார்த்தை அவனை எப்படி ஆக்கி இருக்கிறது என்றால், துணிந்து சென்றான், வெற்றி அடைந்தான். இப்பொழுது பாத்தீங்கன்னா ஒரு 25 நாடுகளில், எல்லா நாடுகளையும், ஐரோப்பா, பிரான்ஸ், இத்தாலி, Saudi Arabia, America, Dubai போன்ற இடங்களில் எல்லாம் அவனுடைய ஐடியா இலான் என்ற தொழில் அங்கே சிறந்து விளங்கி கொண்டிருக்கின்றது. 50 அமெரிக்கர்களுக்கு அவன் வேலை கொடுத்து கொண்டிருக்கின்றான். இதெல்லாம் அவன் சொல்றான், அம்மா நீங்க அந்த ஒரு வார்த்தை சொன்னீங்க, துணிந்து செல், வெற்றி நிச்சயம். இந்த வார்த்தை தான் எனக்குள்ள என்னைய இக்னைட் பண்ணிச்சு, அதனாலதான் நான் முன்னுக்கு வந்தேன்னு. சோ என் மகனுக்கு இந்த மாதிரி இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கும் நான் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் என்ன செய்தேன்னா, ஒவ்வொருவருடைய மாணவர்களுக்கு கல்லூரிகளிலே சென்று ஒரு சில கருத்துக்களை எல்லாம் சொல்றது வழக்கம். எப்படின்னா, எப்போ யாருக்கு நேர்முக சிந்தனை இருக்கிறதோ அவர்களெல்லாம் முன்னுக்கு வரலாம். வேல்ஸ் பல்கலைக்கழகத்திலே எப்படி நேர்முக சிந்தனையோடு நீங்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் ஒரு அதாவது தன்னம்பிக்கை பேச்சுகளை நான் கல்லூரிகளுக்கு கொடுப்பது உண்டு. அப்படி வேல்ஸ்ல சொல்லும் போது ஒரு மாணவன் கேட்டான், என்னை பத்தி ஒரு மாணவன் ஒரு 2-3 பேர் சொன்னாங்க, நீங்க சொல்றீங்க பாசிட்டிவ் திங்கிங்ல போகணும்ட்டு. பாசிட்டிவ் திங்கிங் போகும்போது எல்லாத்தையுமே யார் என்ன சொன்னாலும் நம்ம அதை எடுத்துக்க முடியுமா, நல்லதாவே எடுத்துக்க முடியுமா, அவங்க நல்லதுக்கு தான் சொல்லியிருக்காங்கன்னு எடுத்துக்க முடியுமா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், அப்படி அல்ல, நல்லதாகவே இருக்கும்னு நினைச்சுக்கோ நீ, ஆனா அவங்க சொன்னதுல உண்மை இருந்தா நீ அதை அக்செப்ட் பண்ணிக்கோ, அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் இக்னோர். அதாவது ஒரு சிலர் வந்து அவர் எப்படி சொல்லிட்டாரு, இவர் இப்படி சொல்லிட்டாருன்னு நீங்க கவலைப்பட்டுட்டு உங்கள் நேரத்தை வீணாக்கிறத விட, சரி அவருடைய கருத்து என்னை பற்றி இப்படி, நான் நல்ல வழியிலே செல்ல வேண்டும் என்று நீங்கள் அதை நோக்கி செல்ல வேண்டும் என்பதாக நான் அவர்களுக்கெல்லாம் வழி நடத்தி சென்று கொண்டிருந்தேன். இதெல்லாம் ஒரு மாதிரியான இதுன்னு வச்சுக்கோங்களேன். எப்பவுமே பாருங்க, ஒரு சொல்லு பிறர் மனம் நோக சொன்னா அது வந்து அது கொல்லும். ஆனா அதே சொல் ஒருத்தங்களை முன்னுக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் செய்யும் என்றால் அதை செய் என்றுதான் நான் எப்பொழுதுமே சொல்லுவது உண்டு. எப்படின்னா, கோபத்துல நம்ம நிறைய பேரு ஒரு சொல் வெல்லுங்கிறதுக்கு நிறைய சொல்லலாம் சார், ஆனா ஒரு சொல் கொல்லுங்கிறதுக்கு ரொம்ப குறைவா தான் சொல்ல முடியும். ஏன்னா எப்படி ஒரு கோபத்துலதான் ஒரு மனிதன் வந்து சொல்றான். அந்த கோபத்துல சொல்ற வார்த்தைகள் தான் பிறர் மனசை புண்படுத்துது. சோ அதனால கோபத்தை அடக்கு. எப்படி கோபத்தை அடக்காம நீ சொல்லக்கூடிய சொற்கள் வந்து திரும்ப உன்னோட வாய்க்குள்ள போகவே முடியாது. எப்படி வந்து பற்பசை இருக்கு இல்லையா, டியூப்ளுக்குள்ள அந்த பற்பசையை வந்து மறுபடியும் டியூப்குள்ள எடுத்த பற்பசையை உள்ளுக்குள்ள டியூப்குள்ள போட முடியாது. அதே போலதான் நீ கோபத்துல சொல்லக்கூடிய வார்த்தைகளை மறுபடியும் நீ உன்னோட வாய்க்குள்ள போட முடியாது. அதனால சொல்லும் பொழுது சிந்தித்து நீங்க ஒரு சொல்ல சொல்லணும். இப்படிதான் என்னுடைய தோழியின் உடைய மாமனாரும் என்ன பண்ணார்னா, இந்த பெண்ணை வந்து எப்போதும் திட்டிக்கொண்டே இருப்பார். அப்படி திட்டிக்கொண்டே இருக்கும் பொழுது அவளுக்கு ரொம்ப கோபம் வந்து என்ன செய்து விட்டாள், அவளே கோபத்தில் அருமையாக ஒரு பெரிய பேனை எடுத்து அவர் மூஞ்சியிலே போட்டு விட்டாள். அவருக்கு மண்டையில் அடி. இத்தனையும் நடந்திருக்கிறது என்றால் அந்த கோபத்தால் ஏற்பட்டது. அதற்கு என்ன காரணம்? அந்த மனிதர் அவளை தவறாக ஒரு சொல்லை சொல்லியதால், தவறான சொல், அதனாலே அவளுக்கு கோபம் ஏற்பட்டது. எனவே பேசும் பொழுது நாமும் நன்றாக கவனித்து பேச வேண்டும். பிறர் மனம் எப்படி புண்படும் என்பதை உணர்ந்தும் அவங்க பேசணும். இதெல்லாம் இப்படியெல்லாம் இருந்தாதான் முடியும். இதுக்கு வந்து நிறைய உதாரணங்களை எல்லோரும் அனுபவத்தின் மூலமாக அவங்க சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சொல் வெல்லும் என்பதற்கு தான் நான் நிறைய உதாரணங்களை நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் எப்படின்னா, ஒரு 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 இடத்துல வந்து என்னுடைய தோழி வசந்தின்னு இருக்காங்க. அவங்கள வந்து ஊருக்கு அவருடைய தாய் வந்து காசிக்கு போறாங்க. காசிக்கு போகும்போது அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? நான் அப்போ வெளிநாட்டில இருந்து வந்திருக்கேன், ஒரு மாசம் தான் நான் அங்க இருக்க போறேன். அவங்க என்ன சொன்னாங்க, என் பொண்ணு அப்ப நீதாமா பாத்துக்கணும்னாங்க. மேடம் நானே ஒரு மாசம் தான் இருக்க போறேன், நான் எப்படி பாத்துக்க முடியும்? இல்லை நீ பாத்துக்கோ அப்படின்ட்டு போயிட்டாங்க. அப்ப என்னன்னா அவ நல்லாதான் இருக்கா, எல்லாம் நடந்துருச்சு. ஆனா கூட அந்த நீதான் பாத்துக்கணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு எண்ணம், அந்த ஒரு சொல் என் மனசுக்குள்ளே இருந்தது. அப்புறமா மறந்து போயிட்டேன். அது திடீரென்று என்னன்னா 4 நாட்களுக்கு பிறகு அந்த என்னுடைய வசந்தி என்ற என்னுடைய தோழிக்கு ஹார்ட் அட்டாக் வந்து விட்டது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. உடனே என்னைத்தான் அவர்கள் அழைத்தார்கள். ஆம்புலன்ஸ் வைத்து அவரை போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவரை காப்பாத்தினேன். அது ஒரு சொல் பாருங்க, எனக்கு நினைக்கவே இல்லை, நீதாம்மா காப்பாத்தணும் அப்படின்னாங்க. அது எதனால சொன்னாங்கன்னு தெரியல. நான் வந்து ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றினேன். இன்று வரை அந்த ஒரு சொல்லை நான் காப்பாற்றியதற்காக அந்த வசந்தி என்பவள் இன்றும் 50 வருடங்களாக என்னோடு பழக்கத்திலும் இருக்கின்றாள். எல்லா விதமான செயல்பாடுகளுக்கும் நல்ல காரியங்களுக்கும் அவளைத்தான் நான் ஒரு ஆலோசகர் மாதிரி கேட்டுட்டு நான் செய்யறது வழக்கமாக இருக்கு. அதனால எப்பவுமே பாருங்க, ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு சொல்லும் போது நல்ல ஒரு நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. அதே சமயம் நாம் எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் பிறருடைய சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து செயல்படும் பொழுது நமக்கும் அது நல்லது நடைபெறும், மற்றவர்களுக்கும் அது நல்லது நடைபெறும் என்று கூறிக்கொள்கின்றேன். அதே போன்ற இப்ப நீங்க உங்க எல்லாரும் சொன்ன மாதிரி நானுமே பகவத்கீதையில கண்ணன் சொன்னதெல்லாம் சொல்லலாம், பாஞ்சாலி சபதத்துல துரியோதனன் வந்து சொன்ன சொல்லலாம் ரொம்ப மோசமா இருந்தது இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் சொல்லலாம். சொல் ரொம்ப தீய சொற்களுக்கு காரணமாக இலக்கியங்களிலிருந்து நாம் நிறைய எத்தனையோ எடுத்துக்காட்டுகளை நாம் சொல்லிக் கொள்ளலாம். அப்படி பார்க்கும்போது நான் இங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, தசரத மன்னன் வந்து தசரதன் ஒரு முறை அவனுக்கு புத்திர பாக்கியங்கள்லாம் இல்லாதப்ப வருத்தத்தோடு நமக்கு குழந்தைகள் இல்லையே, நம் நாட்டை யார் ஆளப்போகிறார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் காட்டிற்கு செல்கின்றான். காட்டிற்கு செல்லும் பொழுது அந்த ஸ்ரவணன், தாய் தந்தையரை தெய்வமாக மதித்து கொண்டிருந்த ஸ்ரவணன் வந்து என்ன பண்ணா, அந்த தண்ணீர் எடுக்கிறதுக்கு செல்லும் பொழுது குடுவையிலிருந்து கொட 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 என்ற சத்தத்தோடு தண்ணீர் எடுக்கும் பொழுது இவன் தசரத சக்கரவர்த்தி என்ன நினைத்தான், ஒரு காட்டு விலங்குதான் தண்ணீர் குடிக்க போகிறது என்று அம்புல போட்டுட்டான். அப்போ இவன் சிரவணன் இறந்து விட்டான். அப்போ அவருடைய பெற்றோர் என்ன சொல்லுகிறார்கள்னா, புத்திர என்னை போல் எங்களை போல் புத்திர பாக்கியத்தால் நீ இறந்து விடுவாய்ன்னு சொல்றான். அந்த ஒரு சொல் இரண்டு நிகழ்ச்சிகளை அவனுக்கு சொல்லுது, அவனுக்கு காட்டுகிறது தசரதனுக்கு. ஒண்ணு வந்து புத்திர சோகத்தில், இப்ப புத்திரனே இல்லையே எனக்கு என்ன ஆகணும், சோ இவர்கள் சொல்லுகிறார்கள் எனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது ஒரு நல்ல சொல்லாகவும், சாவா என்பது வெறும் அந்த ஒரு அணி ஏதோ கெட்டது நடக்கப் போகிறது என்பதை உணர்த்துவதாக அவன் தெரிந்து கொண்டான். அதே மாதிரி மந்திரை கைகேயிக்கு ரொம்ப பாய்சனஸ் வேர்ட்ஸ் எல்லாம் சொல்லி அவளை இது பண்ணி ராமன் காட்டுக்கு போனான் இல்லைங்களா. அதுவும் என்ன, அந்த சொல்லானது எவ்வளவு தூரம் விஷம் கொண்டதாக இருந்தால், எவ்வளவு தூரம் கன்வின்சிங்காக இருந்தால் அந்த கைகேயி மகனாக பாவித்துக் கொண்டிருந்த ராமனை காட்டிற்கு செல்ல சொல்லுவார். இதே போலதான், இதே கூனியின் கதை போலத்தான் மேக்பத் என்ற ஆங்கில
மேடம் ஒரு 17 நிமிஷம் ஆயிடுச்சு.
மேக்பத் மட்டும் சொல்லிடுறேன். மேக்பத்துல ஆங்கிலத்திலையும் இதே போன்று ஒரு சொல்லுக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறது, சொல் வந்து நல்லதையும் செய்ய முடியும் கெட்டதும் செய்ய முடியும் என்பதற்கு உதாரணமாக மேக்பத்ல ஷேக்ஸ்பியர் எழுதியிருப்பாரு. ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி லேடி மேக்பத் என்ன செய்வாங்கன்னா, இந்த டங்கனை கொலை செய்ய வச்சு ரொம்ப அவனையே மேக்பத்தையே கொல்ல வச்சிருவாங்க. அவனே கடைசியில இரண்டு பேருமே இறந்து விடுவார்கள். அப்ப லேடி மேக்பத் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சவுதி அரேபியாவில் இருக்க பர்ஃபார்ம் எல்லாம் கலந்தா கூட என்னோட கைகளை, அந்த கொலை செய்த கைகளுடைய ரத்தத்தை மாற்றிக்கவே முடியாது, அது போகவே போகாதுன்னு. எனவே ஒரு நல்ல எண்ணத்தோடு செய்யக்கூடிய செயல்கள் நன்மை தரவும், தீய எண்ணத்தோடு செய்யக்கூடிய செயல்கள் கெடுதலை செய்யும். அதே போலதான் செயலுக்கு காரணம் சொல், எண்ணங்கள் தான் சொல்லாக வெளிப்படுகின்றன. சொல்லின் மூலமாக பல முடிவுகள் இந்த மாதிரி நன்மையிலும் முடியும், தீமையிலும் முடியும் என்பதை சொல்லிக் கொள்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, நன்றி. ஒரு கைத்தட்டல. அருமை.